வணக்கம் தோழர்களே. வரலாறு காணாத அளவிற்கு வாக்குப்பதிவு பீகாரில் நடந்திருக்கு. பெண்கள் ஒட்டுமொத்தமா பீகார்ல வாக்களிக்க வந்திருக்கிறாங்க. ஏராளமான தடைகளை விதித்து ஏராளமான தில்லுமுழுகளை செஞ்சோம். மக்கள் பத்திரிகையாளர்களிடம் நாங்கள் இந்தியா கூட்டணிக்குத்தான் ஓட்டு போட்டோம் என்று சொல்லுகிறார்கள். என்ன நடந்துட்டு இருக்கு பீகார்ல? ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணி எப்படியாவது உள்ள நுழைஞ்சு மீண்டும் ஆட்சியை பிடிச்சிடணும், அந்த ஆட்சி பாஜகவின் தலைமையில் அமையணும் அப்படின்னு பக்கா பிளானோட இறங்கியிருக்கு பாஜக. இந்த முறை nitish kumar யாதவ் அங்க முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, nitish kumar யாதவ் முதலமைச்சராக அறிவிக்கப்படவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? மகாராஷ்டிரா மாடல். நாம ஜெயிக்கிற வரையும் வலுவா நம்ம கட்சியை வளர்க்குற வரைக்கும் கூட்டணி கூடயே தாஜா பண்ணிட்டு கிடக்குறது. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்துட்டோம்னா நாங்க தான் முதலமைச்சர், நீ வேணா துணை முதலமைச்சரா இருந்துக்க, இல்லைன்னா வெளியேறு அப்படின்னு போடுறது. அந்த நிலைமைக்கு தான் nitish kumar தள்ளப்பட்டிருக்கிறார். இங்க பீகாரினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக nitish kumar அறிவிக்கப்படல. இந்த சூழ்நிலை தான் நேத்து இந்த தேர்தல் நடக்குது. கடுமையான அடக்குமுறை, கடுமையான ஒடுக்குமுறை. மக்கள் ஓட்டை இல்லைன்றான், லிஸ்ட்ல பேர் இருக்குங்கன்னு சொன்னா இங்க இல்லைன்றான், டிஜிட்டல் காப்பி எல்லாம் செல்லாது, நீ போய் காப்பியை ஒண்ணு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வா அப்படின்னு என்னென்னமோ வழிகள்லாம் அடிச்சு வெளியே பத்தினாங்க. நேத்து நம்ம அதை பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம்னா, முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிச்சு இல்லையா? வரலாறு காணாத அளவுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கொந்தளிப்பா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் அறுபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீத வாக்கு வாங்கியிருக்காங்க. அறுபத்தி நாலு பர்சன்டேஜ், அப்பதான் கூட அறுபத்தி நாலு புள்ளி ஆறு. அதுக்கப்புறம் நீங்க வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு வாங்கியிருக்காங்க. இப்போ எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்ற தேர்தல்ல அறுபத்தி நாலு புள்ளி ஆறு ஆறு பர்சன்டேஜ் இன்னும் கூடி இருக்கு. புரியுதா ஏன் இன்னும் கூடி இருக்கு? மக்கள் ஓட்டு திருட்டுக்கு எதிராக அணி திரள ஆரம்பித்திருக்கிறார்கள். வாக்க சிந்தாம செதறாம போடுறாரு. ஒருத்தர்லாம் போடுறாருங்க, உள்ள போயிட்டு பாஜக கிட்ட அப்படியே பட்டனை கையை வச்சுக்கிட்டு டக்குன்னு கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு வர்றாரு. சந்தோஷமா தான் போட்ட ஓட்டை கொண்டாடுகிற ஒரு மனநிலைக்கு அந்த மக்கள் வந்திருக்கிறாங்க. இதுல வாக்கு செலுத்துவதற்கு முன்பு நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் நூத்தி எண்பது, நாங்க தான் ஐம்பது, இப்படியே அடிச்சு விட்டுட்டு இருந்தானுங்க பாஜக கும்பல். நாங்க தான் அறுதி பெரும்பான்மையில ஜெயிப்போம் என்றெல்லாம் பாஜக சொல்லி கொண்டிருந்தது. பாஜகவினுடைய கோடி மீடியாக்களும் அதைத்தான் சொல்லி கொண்டிருந்தன. ஆனா கள நிலவரம் என்னவா இருக்கு அப்படின்னா வேறையா இருக்கு. இதுக்கு சான்று சான்று அங்க இருக்கிற கட்சி தலைவர் தான். எந்த கட்சி தலைவர்? பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இருந்தார், ஞாபகம் இருக்குங்களா? வியூக வகுப்பாளர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு இங்க வியூக வகுப்பாளரா இருந்தாரு. ஐம்பத்தாறு இன்ச் மோடி ஜெயிக்கிற காலத்துல தொடக்கத்துல பிஎம்ஆ நின்ன காலத்துல அவருக்கு வியூக வகுத்து கொடுத்தவர் இவர் தான். இப்ப இந்தியா முழுதும் பலரும் ஜெயிக்கிற ஒரு கூட்டணிக்கான வியூக வகுப்பாளரா வந்திருக்காரு. சமீபத்துல விஜய் கூட கூட வியூக வகுப்பாளரா வந்திருந்தாரு. இந்த பிரசாந்த் கிஷோர் அங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த கட்சியில தான் அவர் நிக்கிறாரு. இப்ப நான்கு முனை போட்டியா போச்சு. அவரை மக்கள் பேட்டி எடுக்கிறாங்க. அப்படி பேட்டி எடுக்கும்போது பிரசாந்த் கிஷோர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, மக்கள் கடுமையான ஒரு எழுச்சியை பாக்குறேன், வேகமான அப்படி வெகுண்டெழுந்த ஒரு எழுச்சியை பாக்குறேன் மக்கள்கிட்ட, நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும் என்று சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த ஆளுக்கு இந்த அரசியல்ல வியூகம் வகுக்கிறதே பொழப்பு. அவர் சொல்றாரு, நிச்சயமாக பாஜக ஆட்சி தொடராது, ஆட்சி மாற்றம் வரும் என்று சொல்லிட்டு போறாரு. அப்புறம் bjp bjp வேணா தேர்தல் ஆணையம் காப்பாத்தும் அப்படின்ட்டு போறாரு. அப்போ அந்த மாநிலத்துல இருக்கிற ஒரு கட்சி, அந்த மாநிலத்துல தனித்து போட்டியிட்ட ஒரு கட்சி, அவங்களே சொல்றாங்க மக்களினுடைய எழுச்சியை பார்த்து நிச்சயமா ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாற்றம் தானே. இதுக்கு இடையில பாஜக லீடர்ஸ், பாஜகவினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் பல பேரு டெல்லியில போன பிப்ரவரியில ஓட்டு போட்டிருக்காங்க. அதே கும்பல் பீகாருக்கு வந்து இந்த முறை போட்டு போட்டிருக்காங்க. இது என்னையா கொடுமையா இருக்கு. ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி நீங்க டெல்லியில ஓட்டு போடுவீங்க, திடீர்னு பார்த்தா பீகார்ல ஓட்டு போட்டு எல்லாரும் அவன் அவன் புகைப்படத்தை போட்டு வச்சிருக்கிறானுங்க சமூக வலைத்தளத்துல. நம்ம ஆளுங்க சுத்து போட்டு அதை பூரா எடுத்து மொத்தமா போட்டிருக்காங்க. அதுல எம்பியும் அடங்குவர். ஒருத்தர் அந்த எம்பி ராகேஷ் சின்ஹா பாருங்க, ராகேஷ் சின்ஹாவை பாருங்க. ரெண்டாவது ஆள் யாரு? சந்தோஷ் ஓச்கா பாருங்க. ஜெண்டு கணேஷ்குமார், தபாங் யோகி, இவங்க எல்லாம் பாஜகவினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற கும்பல். போன பிப்ரவரி அஞ்சாம் தேதி டெல்லியில சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட்ட இந்த கும்பல் இன்னைக்கு பீகார்ல ஓட்டு போட்டிருக்கே, பின்னாடி அரசியல் என்ன? இதுதாங்க தெளிவான அரசியல். ஒரு ஒரு மாநிலத்திலையும் கும்பல் கும்பலா பாஜக காரன் வந்து ஓட்டு போட்டு போறான்னு முந்த நாள் நான் சொன்னேன். அதுக்கான ஆதாரம் தான் இவையெல்லாம். இதுல கூட்டத்துல உழைக்கிற மக்களை கூட்டிட்டு போய் ஓட்டு போட வைக்கிறான், கள்ள ஓட்டு. அந்த வீடியோவும் சிக்கிருக்கு, கள்ள ஓட்டு போட வச்ச வீடியோவும் சிக்கிருக்கு. ஒரு ட்ரெயின்ல பஞ்ச் ஆஃப் லேபர்ஸ், அதாவது தொழிலாளர்கள், ஒரு பெரிய தொகையில தொழிலாளர்கள் அழைச்சிட்டு போய் ஓட்டு போடுறாங்க. எங்க? ஹரியானாவுக்கு போறாங்க. இவங்க எங்க இருக்காங்க? பீகார்ல இருக்காங்க. தொழிலாளர்களுடைய சொந்த ஊரு பீகாருங்க. எது கூட்டிட்டு போறாங்க? ஓட்டு போறதுக்கு. எந்த ஊர்ல? ஹரியானாவுக்கு. நேத்து அதுதானே rahul gandhi பேசினாரு. ஆயிரக்கணக்கான பாஜக தொண்டர்களை வச்சு, தலைவர்களை வச்சு இங்க மாத்தி மாத்தி எல்லா ஊர்லயும் ஓட்டு போடுறாங்களே. இன்னைக்கு அம்பலம் மட்டும் நிக்குதே. இதைத்தானே நேத்து காலையில பேசினாரு. இன்னைக்கு அம்பலப்பட்டு நிக்கிறாங்களே. பாருங்க அந்த வீடியோவை.
Bihar जा रहे हो? भारतीय जनता पार्टी भेज रही है। टिकट किसने कटवाई है?
bjp.
bjp ने टिकट कटवाई है।
जी जी
सभी की टिकट bjp ने कटवाई है। क्या करने जा रहे हो?
वोट
वोट डालने जा रहे हो?
இன்னொரு முக்கியமான விஷயங்க, போற இடம் பூரா அடி வாங்கியிருக்காங்க இன்னைக்கு பாஜக காரன். மக்கள் கோல வெறியில இருந்திருக்கிறாங்க. ஏற்கனவே நேத்தே பார்த்தோம், டெப்டி சிஎம் விஜயகுமார் சின்ஹா போட்டு பொளந்திருக்காங்க, செருப்பு அடிச்சிருக்காங்க, சாணி அடிச்சிருக்கிறாங்க, கல்லால் அடிச்சிருக்கிறாங்க. அவர் வெளியே வந்து நின்று என்ன பேசியிருக்காருன்னா, நீங்கெல்லாம் தேச துரோகிகள், நீங்கெல்லாம் குண்டர்கள், ரவுடி பயலுக அப்படின்னு காருக்குள்ள இருந்து வெளியே பேசினா மக்கள் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க? வச்சு வெளுத்து அனுப்பியிருக்காங்க அந்த ஆளை. இன்னைக்கு ஊரே நாரி கிடக்கு, சாணியால் அடி அடிச்சிருக்காங்க. ஒரு வெள்ளைய மீறி பேசினா அப்படிதான் கிடைக்கும் அப்படின்னு மக்கள் நிரூபிச்சிருக்காங்க. பாருங்களேன்,
सबसे बड़ा गुंडा तो तुम हो कि गुंडे करते हो जाके दारू पी के,
अरे तुम्हारा तो गुंडा था रे, कब्जा करना चाह रहा था, नहीं होने दिए, कब्जा होने नहीं दिए।
दारू पी करके क्यों दारू पी के जाने का ये उचित नहीं है।
समस्या है कि इनके गुंडा कब्जा करना चाहते थे, समझे ना?
गंदा गुंडा तो तुम्हारा आप लोग
ये सरकारी देख लीजिए कितना जबला लेके चल रहे हैं, इनको राइट है जबला लेके चलने का?
हाँ, आपको राइट है कि बूथ पर जाकर गुंडे करिए।
आप
अभी नदियामा में घेरे हुए लोग हैं, नदियामा में कैसे घेर ले था आपको? नदियामा में कुल गांव वाला घेर ले था, अभी हमको बुलाया है।
अरे भाई ये सुनिए, आप दे, देख लिए ना कि कौन गुंडे कर रहा है, गाड़ी छेक के हमारा गाड़ी को रोका है।
गुंडे करते दारू पी करके इनका जांच करवाइए।
गुंडा है? अरे दारू तुम तुम कौन होते हो जांच करने का?
दारू नहीं जांच होगा, आपका जांच होगा।
अरे तुम होते कौन हो? अरे जांच प्रशासन करेगा रे, जांच प्रशासन नहीं करेगा।
जांच हम प्रशासन से ही मांग कर रहे हैं, दारू पी करके शराब बंदी है और दारू पी करके गुंडे कर रहा बूथ पर जा करके।
जांच जांच बंद करो, अरे बंद बंद करो।
देखिए गुंडे के, देखिए दारू पी के महक रहा मुंह, दग दग मुख महक रहा है,
अरे लगाने दीजिए ना, इनका काम है दिन भर झूठे बोलना है, इनका इनका काम ही है।
दग दग मुख महक रहा है दारू पिए हुए। देखिए दारू पी के दग दग मुख महक रहा है।
अरे महुआ का
महुआ दारू पिया या कोई दारू पियो, दारू दारू है।
அவர் மட்டுமாக அடி வாங்கினாரு? போற இடம் பூரா மக்கள் பொளந்து விட்டு இருக்கிறாங்க பாஜகவை. போற வர இடம்ல அடிதான். இந்த இந்த வீடியோ பாருங்களேன்,
जिया जिया हो, जिया जिया हो,
अभी मजा आएगा ना भिड़ो।
बिहार के लाला,
अरे बाबा।
लाला, जिया जिया हो बिहार के लाला, जिया जिया हो बिहार के लाला हो।
பாத்தீங்கல்ல, பேனரை கிழிச்சு விட்டு அடிச்சு வெளுத்து அந்த பிரச்சார வாகனத்தை துவம்சம் பண்ணி அனுப்பி விடுறாங்க. பாத்தீங்கல்ல, இதுதான் பாஜகவுக்கு பீகார்ல வரவேற்பு. பெண்கள் எப்பவுமே பெண்கள் அரசியல் ஆயிட்டா அதிகாரம் நடுங்கி போயிரும். இங்க பீகார்ல பெண்கள் வாக்கு கேட்டு வர்ற அந்த வண்டிய சுத்து போட்டு ஓச்சோரி ஓச்சோரின்றான். ஏய் நீ வாக்கு திருடேண்டா, டேய் வாக்கு திருடேண்டா அடிச்சு பொம்பளைங்க சுத்து போட்டு அனுப்பி விட்டுருக்காங்க. பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, பெண்கள் அரசியல் ஆயிட்டா அவ்வளவுதான், நீ எவ்வளவு பெரிய ரவுடியா இருந்தாலும் வந்து நிக்க முடியாது, போட்டு பொழந்து அனுப்பி விட்டுருவாங்க. அதோட ஒரு பெரிய கூத்து என்னன்னா, ஒரு தாத்தா அவர்கிட்ட போய் ஒரு பத்திரிகையாளர் கேக்குறாங்க, என்னங்க ஐயா யாருக்கு ஓட்டு போடணும்? யாருக்கு ஓட்டு போடணும்? மோடிக்கு எதுக்கு நாங்க ஓட்டு போடணும்? ஓட்டு போட்டு ஏமாந்தாலும் போதும், ஏன் நாங்க நீ மோடி மோடிக்கெல்லாம் போட மாட்டோம், நாங்க போட்டோம் ஓட்ட ராகுலுக்குன்னு சொல்றாரு. சொல்லிட்டு மோடியை போய் டிவிக்கே சொல்லியா? என்னவா மோடியை போய் டிவிக்கே சொல்லியா? அந்த ஆளுக்கு எதுக்கு பிரதம மந்திரி அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டாங்க தோழர்களே. பாருங்க,
मोदी को हम लोग वोट नहीं देंगे।
क्यों नहीं देंगे मोदी?
हमारा मर्जी, हम नहीं देंगे। मोदी हमको अच्छा नहीं लगा।
क्या नाम है आप?
वो चाय बेचता है, उसको बोलो चाय बेचने।
இதுல பெரிய அளவுல ஓட்டு ரேஷியோ கூடி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பெண்களுடைய ஓட்டு. இந்த பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டாங்க. முதல் தவணையே பத்தாயிரம் ரூபாய். அடுத்து அவங்க தொழில் பண்றதா இருந்தா ரெண்டு லட்சம் ரூபா அறிவிக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு வேலை, ரோடு, என்னென்னமோ அறிவிச்சிச்சு பாஜக. அப்படியே திமுகவினுடைய செயல் திட்டத்தை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்துட்டு போய் அறிவிச்சானுங்க. ஆனா மக்கள் நம்பல. ஏன்னா நீ கட்டியிருந்தா அதுக்கு முன்னாடியே கட்டியிருக்கணும், கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும், வேலை கொடுக்கணும்னு நினைச்சேன்னா இதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும். இதுவரை நீ கொடுக்கல, பதினஞ்சு வருஷம் ஓடி போச்சு. நான் எதுக்கே உனக்கு ஓட்டு போடுற மனநிலைக்கு பெண்கள் வந்துட்டாங்க. நீ எம்பிட்டு காசு கொடுத்தாலும் நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு பெண்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சுதான் பெண்களை அடிச்சு வெளுத்தது. பெண்களுடைய ஓட்டு தான் அதிகமா விழுந்திருக்கு. இப்போ பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை பீகார் சந்திக்கும் அப்படின்னு தான் இவங்க ரெண்டாம் கட்டத்துல, ஏன்னா முதல் கட்டத்துல பாத்துட்டானுங்க. ரெண்டாம் கட்ட தேர்தல் பதினோராம் தேதி நடக்கும் போது என்ன உள்ளடி வேலை பார்க்க போறாங்களோ, எத்தனை பேரை தடுத்து நிறுத்துவாங்களோ, எத்தனை மிஷினை மாத்துவாங்களோ தெரியாது. ஆனா இப்போதைக்கு அடிச்சு ஆடி இருக்கிறாங்க பீகார் மக்கள். அதுல ஒரு உண்மை நம்ம ஒத்துட்டு தாங்க ஆகணும். பீகார்ல இன்னைக்கு தேர்தல். ஆனா ராஜீவ் காந்தி ஒரு அழகான ராஜதந்திரத்தை கையில் எடுத்தாருங்க. அழகான தந்திரத்தை கையில் எடுத்தாரு. முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். அது போல பாஜகவினுடைய சல்லித்தனத்தை பாம்பு போட்டு தான் உடைக்கணும். அப்ப நீ ஓட்ட திருடி எல்லா வேலையும் பாக்குறியா, உன்னை ஓட்டு திருடனேன்னு மக்கள்கிட்ட கொண்டு போறேன்னு நேத்து அவர் வெளியிட்ட அந்த வீடியோ இன்னும் மக்களுக்கு கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது, இன்னும் மக்களுக்கு எரிச்சலை உண்டாக்கி இருக்கிறது, இன்னமும் பாஜக மீது நம்பிக்கையற்ற தனத்தை உண்டாக்கி இருக்கிறது. அப்ப அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவனுக்கெல்லாம் எம்புட்டு ஓட்டு போட்டா எம்புட்டுரா ஏமாத்துவாங்க நம்மள, நம்மளை பார்த்தா ஏமாந்தவங்களியா இருக்கான்ற கடுப்பு வந்துதான் இன்னைக்கு மொத்தமா போட்டு தாளிச்சிட்டாங்க. வரலாறு காணாத ஓட்டுப்பதிவு. ரொம்ப சந்தோஷங்க. மக்கள் விழிப்பா இருந்தா அதிகாரம் ஆடாது, வாழை சுருட்டி வச்சுட்டு உட்காந்துருக்கோம். அது இப்போ பீகார்ல நடக்குது.